ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலீடு. இப்போ நம்மக்கிட்ட முதலீடு இருக்குது அப்படின்னா அந்த முதலீடு எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றத நம்ம சரியான முறையில் தேர்வு செய்யக்கூடிய அந்த ப்ராடக்ட் என்ன, அது யாருக்கெல்லாம் தேவைப்படும், இது மார்க்கெட்டில் என்ன வகையான டிமாண்ட் இருக்கிறது, இது சீசனல் ப்ராடக்டா இல்லை எல்லா காலத்துக்கும் தேவைப்படுவதா, இல்லை இது அன்றாடம் தேவைப்படக்கூடிய ப்ராடக்டா, இப்படின்ட்டு நிறைய அனலைஸ் பண்ண பிறகு நீங்கள் ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணணும். அந்த ப்ராடக்ட் யார்கிட்டேருந்து வாங்குறது, அது எங்கேருந்து வாங்குறது, அதை வாங்குறப்போ அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எந்த முறையில் டீல் வச்சுக்கணும். சரி, ப்ராடக்ட்டும் வாங்கியாச்சு, இதை எப்படி சேல்ஸ் பண்ணணும், அப்போது மார்க்கெட்டிங்னா என்ன, இந்த மாதிரி பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அந்த காணொலி பார்க்காத நண்பர்கள் கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நிறையவே தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியில் அதோட தொடர்ச்சியாக தான் பேச இருக்கிறேன். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ புதுசாக ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்பவே உபயோகரமாக இருக்கும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி பதிவு செய்த அந்த வீடியோட தொடர்ச்சி தான் இந்த பதிவும் இருக்க போகிறது. இப்போ போன முறை நம்ம பேசினது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், அப்புறம் ப்ராடக்டை சூஸ் பண்ணணும், அது வந்துட்டு ஒரு ஹோல்செல்லர் அல்ல மேனுஃபேக்சரர் இந்த மாதிரி ஒரு தோட்டந்து நம்ம பை பண்ணணும், அதை பை பண்ணாதை சேல் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவுட்லைன் அதில் நான் பேசியிருக்கிறேன். இப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ராடக்டை வாங்கியாச்சு, it means investment பண்ணியாச்சு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை வந்துட்டு எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான டாஸ்க். காரணம், நான் வச்சிருக்கிற பொருள் சரியான ப்ராடக்ட் தானா, இது மக்களுக்கு உண்மையிலேயே தேவைப்படுற ப்ராடக்ட் தானா, மக்கள் இதை எந்த விதத்தில் என்னை நம்பி வந்து வாங்குவாங்க, அவங்களுக்கு இது எப்படி தெரிய வரும், இப்படின்னு பல கேள்விகளை நீங்களே கேட்டு அதற்கான தீர்வை ஏற்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு இது மக்களுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்ட்டு ஒரு டேக்லைன் வச்சுக்கிறோன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு ஒரு பால் viyaparam பண்ணுறோம். இப்போ வந்து பால் ப்ராடக்ட் அன்றாடம் தேவைப்படக்கூடியது, நாங்கள் வந்து பால் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஏற்கனவே நிறைய பால் விற்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் புதுசாக விற்கிறீங்களே, இப்போ இந்த பாலில் என்ன வகையான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும், இதில் என்ன வகையான நீங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதுக்கு தான் தேவைப்படக்கூடியது இந்த மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அது ஒரு ஓசன் மாதிரி இருக்கிறது. ஸோ நம்ம எங்கேருந்து மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்து கடலில் கரையிலேருந்து பார்க்குற மாதிரி தான். ஸோ கடல் பெருசாக இருக்கிறது, அந்த கடலில் நம்ம ஒரு கரையில் நிற்கிறோம். இப்போது முன்னாடியே மீன் பிடிக்க போகிறோமா, இல்லை உள்ளே கொஞ்சம் போய் மீன் பிடிக்க போகிறோமா, இல்லை ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்க முடியுமா, அப்புறம் எந்த இடத்துல எந்த வகையான மீன் இருக்கும், அதை என்ன வகையான வலையை போட்டு பிடிக்கணும், ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்ட்டு நான் ஒரு கடல் சார்ந்த ஒரு வாழ்வியலை உங்களை வச்சு நான் உதாரணம் சொல்கிறேன். அப்போது இந்த தொழில் செய்யக்கூடிய ஏரியா வந்து ரொம்ப பெருசு, கடல் போல் பெருசு. அப்போ நம்ம வந்துட்டு எடுத்த உடனே இந்தாங்க பிடிங்க அப்படின்னோடனே மக்கள் வாங்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை நம்ம மார்க்கெட் பண்ணி இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பஜாருக்கு போய் அங்கேயும் இதே மாதிரி நம்ம கேன்வாஸ் பண்ணி மார்க்கெட் பண்ணி மக்கள்கிட்ட கொடுக்குறதா இப்படின்ட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக திங்க் பண்ணணும். அப்போ அதில் பல வகையில் நம்ம இந்த மார்க்கெட்டிங் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், டைப் ஆஃப் மார்க்கெட்டிங் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். அப்போவே அதிலே காட்டுறாங்க ஒரு இருபத்துக்கும் மேற்பட்ட முறைகளில் நீங்கள் மார்க்கெட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறது, அப்புறம் நோட்டீஸ் ஹேண்ட்பில் சொல்கிறோம்ல அதில் விளம்பரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டிவியில் விளம்பரம் பண்ணுறது, அப்புறம் தியேட்டரில் விளம்பரம் பண்ணுறது, அப்புறம் சோசியல் மீடியாவில் விளம்பரம் பண்ணுறது, அப்புறம் இன்ஃப்ளூயன்சரை வச்சு விளம்பரம் பண்ணுறது, இந்த மாதிரி பல வகையான விளம்பர வகைகள் இருக்கிறது. ஸோ எந்த முறையில் இதை எடுத்துகிட்டு போகணும், அதை எங்கேருந்து சரியான முறையில் அந்த விளம்பரத்தையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு தேவை இல்லாத இடத்துல போயிட்டு ஒரு விளம்பரத்தை நான் ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு அது தேவையே படலை அப்படின்னா அவங்க அந்த விளம்பரத்தை கண்டுக்க கூட மாட்டாங்க. அப்போது எங்கே தேவை, எந்த இடத்துல இதை விளம்பரப்படுத்தணும், நம்முடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார், அதை பொறுத்து அவங்க கண்ணுக்கு இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அவங்க கவனத்துக்கு இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படின்னு யோசித்து இந்த விளம்பரமும் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னு ரொம்பவே முக்கியம். ஒரு விளம்பரம் அப்படின்னு வர்றப்போ அது எப்படி இருக்கணும், காட்சிப்படுத்துதல் அது எப்படி இருக்கணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. காரணம், இப்போ வந்து சினிமாவே எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நார்மலாக ஒருத்தவர் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தை வந்துட்டு யாருமே ரசிக்கிறதில்ல. அதே கதையை இன்னும் கொஞ்சம் பெரிய டைரக்டர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த படத்தை எடுக்கிறப்போ ஆஹா, ஓஹோ, அருமையாக இருக்குது, என்ன மாதிரியான ஆங்கிள் வச்சு எடுத்திருக்காரு, இது எப்படி வந்து இந்த சீன் எடுத்திருக்காரு அப்படின்னு ரொம்பவே பாராட்டி பேசுகிறோம். அதுக்கோட காரணம் என்னென்னா, அவர் வந்து அதில் போட்ட அந்த எஃபர்ட்ஸ், அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா மக்கள் விரும்புவாங்க அப்படின்றத அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. பட்ஜெட் மாத்திரம் ரிசல்ட் இல்லை, பட்ஜெட்டில் அவர் போடக்கூடிய அந்த எஃபர்ட்ஸ்னால தான் அது போய் ரீச் ஆயிருக்கு. அப்போ நீங்கள் ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு பட்ஜெட் படம் எடுத்தால் கூட அதில் எஃபோர்ட்ஸ் போடணும். மக்கள் எப்படி அந்த பார்வையில் பார்த்து அதை விரும்புவாங்களோ அந்த கோணத்தில் அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நான் ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்டை மக்கள் எப்படி விரும்புவாங்களோ அந்த விதத்தில் அந்த விளம்பரங்கள் அமையணும். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை அழுகுது, நான் வந்து என் சின்ன வயசில் இந்த மருந்து தான் கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இது அப்படியே வரும், நான் என் பேரனுக்கு இப்படி தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வருவாங்க. அந்த மாதிரி விளம்பரங்கள் வந்து ரொம்பவே பாப்புலராக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விளம்பரங்களை சொல்லலாம். ஸோ டிவியில் வரக்கூடிய பல விளம்பரங்கள் இன்னும் நம்ம மனசுலேயே இருக்கும். சின்ன வயசில் பார்த்ததா இருந்தாலும் இன்னும் நமக்கு மனசுலேயே இருக்கும். அதுக்கு காரணம் அந்த முப்பது செகண்டில் பதினஞ்சு செகண்டில் ஒரு கான்செப்டை உருவாக்கி அந்த இதை மக்கள் மனசில் இடம்பெற வைக்கிறது. அப்போது நம்ம கடைகளுக்கு போகிறப்போ அந்த விளம்பரம் ப்ளஸ் அந்த ப்ராடக்ட் ரெண்டுமே மேட்சிங் ஆகிட்டு அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு சும்மா ஒரு அவுட்லைனாக சொல்கிறேன். எல்லாராலையும் அந்த மாதிரி விளம்பரம் எடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு போஸ்டர் சொல்லக்கூடிய சோசியல் மீடியாவில் பதிவு செய்யக்கூடிய ஒரு போஸ்டர் டிசைன், இல்லை ஹேண்ட்பில் பண்ணுறப்போ கொடுக்கக்கூடிய அந்த பிரிண்ட் டிசைன், இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு எந்த விதத்தில் அட்ராக்ட் பண்ண மாதிரி கலர்ஸ் அந்த டிசைன்ஸ் இருக்கணும் அப்படின்றது தான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போது ஒரு மார்க்கெட்டிங்னு நம்ம உள்ளே இறங்குறப்போ மக்களுக்கும் ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் தான் உங்களுடைய அந்த ஹேண்ட்பில்லோ ஒரு போஸ்டர்ஸோ அமையணும். அப்போது நான் வந்துட்டு ரொம்ப கலர்ஸ் இருக்குன்னு நிறைய கலர்ஸ் கொடுத்தாலோ நிறைய ஃபாண்டோட டைப்ஸ் ஸ்டைல் கொடுத்தாலோ மக்கள் வந்து ரசிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு சின்ன ஒரு பிட்டு பேப்பரில் நிறைய எழுத்துக்களை புகுத்தினாலும் மக்கள் விரும்ப மாட்டாங்க. அப்போது ஒரு விளம்பரம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் அவசியம் கற்றுக்கணும். இதெல்லாம் எங்கே சார் கற்றுக்கலாம், எப்படி நம்ம வந்து ஒரு விளம்பரம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இன்றைக்கி வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால் வாய்ப்புகள் இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது. உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் யூடியூப்பில் திறந்து நீங்கள் டைப் பண்ணி பார்த்தாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு காணொலியாகவே கொடுக்கும். படிக்கிற ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஒரு போஸ்டிங்காகவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த விதத்தில் படிக்க விரும்புறீங்களோ அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது.
இப்போது கலரிங் அப்படின்னு சொல்கிறப்போ, ஃபுட்டு ப்ராடக்ட் அப்படின்றப்போ ரொம்ப காரசாரமாக இருக்கும் அப்படின்னா அந்த ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பர்கர் விளம்பரம், அதுக்கப்புறம் கேஎஃப்ஜி, இந்த கேஎஃப்சியா அந்த மாதிரி சிக்கன் விளம்பரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட் கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. இதே இது வந்து வெஜிடபிள் சொல்கிறப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து green colour. So green colour சார்ந்த அடையாளத்தோடு தான் அது வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு நோக்கம், அதோட தன்மை எல்லாமே இருக்கிறனால அதை சூஸ் பண்ணி தான் அந்த ப்ராடக்ட்டுக்கே பொருத்தி செய்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் யாரும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம நெட்டில் போயிட்டு ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிற முன்னாடி ஒரு பேக்கிங் எப்படி உருவாக்குறது, அதில் என்ன மாதிரி கலர்ஸ் வரணும், அதில் என்ன மாதிரியான ஸ்டைல் ஆஃப் ஃபாண்ட்ஸ், இந்த ஃபாண்டு சொல்கிறோமே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஃபாண்ட்ஸ் இருக்குது. எனக்கு தேவைப்படக்கூடியது ஒரு ஃபாண்டு தான். அது என்ன மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும், மக்கள் என்ன மாதிரி ஃபாண்ட்ஸை விரும்புவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ணணும். அப்போது கலர் ரொம்ப முக்கியம், காட்சிப்படுத்துதல் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ப்ராடக்டை ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அங்கே இன்க்ளூட் பண்ணணும். அப்போ நம்ம வந்து ஒரு தோட்டை வாங்கி தான் விற்க போகிறோம்னா நீங்கள் அந்த நிறுவனத்துக்கிட்டே கேட்டிங்கன்னா ஆல்ரெடி அவங்க அந்த டிசைன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அவங்களே பண்ணலை அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராடக்டை வாங்கி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ப்ராப்பராக அது ப்ளேஸ் பண்ணி அதை வந்து காட்சிப்படுத்தணும். அப்போது இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு டிசைனர்ஸை வச்சு நீங்கள் அதை தயார் பண்ணி நெட்டில் போடுறப்போ அதுக்கு ரீச் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு ஆன்லைனில் நிறைய இடத்துல நம்மளே போஸ்டர் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருந்தால் கூட இந்த பேசிக் நாலேஜ் எல்லாம் தெரியாமல் நம்ம ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணுறன்றது கொஞ்சம் சிக்கலான வேலையாக தான் இருக்கும். அதனால் நம்ம ஆரம்ப கட்டத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டு வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸுக்கும் செலவு பண்ணணும். அப்போ நமக்கு ஒரு பத்து போஸ்டர்ஸ் கிடைச்சாதுன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ஆன்லைன் மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கு துணையாக உறுதுணையாக இருக்கும். இப்போது வந்து இது ஆன்லைனில் நம்ம பேசியாச்சு. இப்போ ஆஃப்லைன் சொல்கிறப்போ டோர் டு டோர் போகிறது, ஓகேங்களா. அப்புறம் வந்து மகளிர் இயக்கங்கள் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இதை கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் கொடுங்கன்னு சொல்கிறது. இந்த மாதிரி வேரியஸ் டைப்பில் போயிட்டு நம்ம அப்ரோச் பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கு க்ரியேட் பண்ணிக்கணும். நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் அதை போய் சேர்க்கறதுக்காக நம்ம வந்து ஒரு லயன்ஸ் கிளப்பு, ஜேசிஇ, அப்புறம் ரோட்டரி கிளப் அப்படின்னு நிறைய இருக்கிறது. அங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருந்தால் அதுலெல்லாம் போய் கலந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களோட பழகி அங்கே இருக்கக்கூடிய சோர்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய சோர்ஸையும் அவங்கக்கிட்ட பகிர்வு செஞ்சு ஸோ பிஸ்னஸுக்கான வளர்ச்சிக்கான தேடுதலை இன்னும் நீங்கள் அதி அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்டிங்கில் வரக்கூடிய பல வகையான தேடுதலில் நம்ம மேம்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு அவுட்லைன் தான் சொல்லிகிட்டே போயிருக்கிறேன். அதனால் இதுதான் அப்படின்னு இல்லை, இன்னும் இதுக்கும் மேலேயும் நிறையா கூட இருக்கிறது. அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணி ப்ராடக்ட்டும் வாங்கியாச்சு. அந்த ப்ராடக்ட் வாங்கினதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கறது, அப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இது எப்படி தெரியப்படுத்துது அப்படின்றதுக்கு தான் மார்க்கெட்டிங் தேவைப்படுது. அப்போ அந்த எத்தனை வகையான மார்க்கெட்டிங் இதில் இருக்குது அப்படின்னு இப்போ நான் அவுட்லைன் தான் சொல்லிட்டே போயிருக்கிறேன். அதனால் நிறைய தேடி தேடி படிங்க, நிறைய விஷயங்கள் இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்க சார், உங்கள் சைட்லேருந்து எனக்கு என்ன மாதிரியான நாலேஜ் எல்லாம் அன்றாடம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் இப்போது நாலேஜ் பர்பஸ்ன்னு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். இந்த குரூப்பில் நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் எனக்கு குரூப் அப்படின்னு எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறப்போ அந்த குழுவில் இணைச்சிடுவோம். டெய்லி வந்து இரண்டு அல்லது மூன்று போஸ்ட் வந்துட்டு நாங்கள் அதில் பதிவு பண்ணுவோம். எல்லாமே நாலேஜ் பேஸ்டு தான், எதில் விளம்பரமே இருக்காது. எல்லாமே நாலேஜ் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அதை அமைச்சிருப்போம். அது ஆடியோவாக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், இந்த மாதிரி பல வகையில் நாங்கள் அதை ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அதனால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, குரூப்னு டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு அதில் இணைக்கிறோம். நிறைய கற்றுக்குங்க, பெருசாக வளருங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.